காலை வணக்கம். நமது வருங்கால வழக்கறிஞர் பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கிறவங்க அடிக்கடி சந்திக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, பரீட்சை எழுதுவதற்கு அனுமதி மறுப்பாங்க. ஏன்னா வருகை பதிவு குறைவாக இருக்குது. எல்லா யூனிவர்சிட்டிலையுமே குறிப்பிட்ட 60%, 70% அட்டண்டன்ஸ் கம்பல்சரி. அதில் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா ஒரு 10% வரைக்கும் டீனோ இல்லை பிரின்ஸிபலோ கண்டோன் பண்ணலாம். அதுக்கு ஒரு கமிட்டி வச்சு கண்டோன் பண்ணுவாங்க. அதுவும் இல்லைன்னா போக வேண்டியது தான். ஆனால் இங்கே மேகாலயா நீதிமன்றத்தில் இந்த இளம் பிள்ளைகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பாராட்டுக்குரிய தீர்ப்பு இது. வந்து நல்ல, என்ன சொல்ல, good benevolent interpretation. AIR 2025 Meghalaya 52, AIR 2025 Meghalaya 52, division bench, Bamang Nabam versus North Eastern Hill University Shillong. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு 60% தான் அட்டண்டன்ஸ் தான் இருக்குது. என்ன, இவருக்கு 60% குறையுது, அதனால் வந்து பரீட்சை எழுத விடலை. 65% வரைக்கும் தான் எழுத விட முடியும். இவருக்கு வந்து அட்டண்டன்ஸ் இல்லை. என்ன ஆச்சுன்னா, இவங்க என்ன அந்த Rule 12 of the Legal Education Rules 2008, Rule 12, அதை படித்து காமிக்கிறாங்க. அதில் வந்து ஸ்டூடெண்ட்டு வந்து any of the degree program allowed to take end semester test in subject if the student concerned has not attend minimum of 70%. இவங்க என்ன இன்டர்பிரட் பண்ணுறாங்கன்னா, கரெக்டு, இந்த ரூல்ஸ் எல்லாம் நான் நியாயமாக படித்து காட்டு இன்டர்பிரட் பண்ணணும்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு வேண்டுமென்றே காரணத்தை சரியான காரணம் கூறாமல் அட்டண்டன்ஸுக்கு வராமல் நெக்லிஜெண்ட்டாக இருக்காருன்னா இந்த ரூல் கண்டிப்பாக அப்ளை ஆகும். ஆனால் எந்த மாணவருக்கு அவருடைய கண்ட்ரோலில் இல்லாமல், அவருடைய உடல்நிலை இவ்வளோ மோசமான உடல்நிலை, இவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, சம் ஃபெயிலியர், ரீனல் ஃபெயிலியர் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட beyond the control of student and act of God போன்ற சூழ்நிலையில் இந்த ரூலை வந்து கொஞ்சம் லிபரலாக இன்டர்பிரட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து இவருடைய முன்னால் நடந்த நடத்தைகள், இவருடைய மார்க்கு இதெல்லாம் கன்சிடர் பண்ணி இவரை பரீட்சை எழுத வச்சுருக்காங்க. மிகவும் தலைவணங்கக்கூடிய தீர்ப்பு. இந்த தீர்ப்பு நீங்கள் எடுத்து வச்சிங்க. மாணவர்கள் உங்களை அணுகி வரலாம். நீங்கள் பல இந்த மாதிரி உங்களுடைய நெருங்கிய உறவினர்களோ மற்றவர்களோ உங்களை அணுகி இது என்ன செய்கிறதுன்னு கேட்கும்போது நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். அது யூனிவர்சிட்டியில் ஒரு கமிட்டி வைப்பாங்க, கண்டோனேஷன் கமிட்டி, கண்டோன் கமிட்டி. அதில் போய் அப்ரோச் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்த்துக்கோங்க. காலை வணக்கம், நன்றி.